சிக்கன் கடையில் இருக்கார். சிக்கன் கொடுக்கறதுக்கு வராரு அவர். சிசிடிவில பார்த்தேன் நான். அது
உங்க வீட்டுக்கு அடிக்கடி அவர் தான் சப்ளை பண்ணுவாரா சார்?
அடிக்கடி அவங்க பண்றது இல்லை. ஏன்னாங்க இப்ப நார்மலாங்க உங்களுக்கு மார்க்கெட்ல மட்டன் கடை சிக்கன் கடை யார் வச்சிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும், அதுல என்ன இருக்கு. பட் ஆனா இந்த மார்க்கிங் வந்து அவர் போடுறது கண்டினியூஸா 4-5 வாட்டி போட்டிருக்காரு. அது சிசிடிவி ஃபுட்டேஜ்ல கிளியரா போலீஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அது சஸ்பெக்ட் இருக்கிறதுனால தான் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. ஸ்டேட் போலீஸ் கூப்பிடுறாங்க. சஸ்பெக்ட் இருக்கிறதுனால தான் ஐபியும் உடனடியாக வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன்ல நான் போக விரும்பல.
மற்றவங்கெல்லாம் பணக்காரர் இல்லை, மற்றவங்க பணக்காரர்.
அப்புறம் அதே போல அவர் வந்து சிக்கன் கடை வச்சிருக்காரு இல்லைங்களா, அவருக்கு 2 அண்ணன் தம்பிங்க. அவங்க எல்லாம் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா எங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் படி பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து சொந்தமா 2 வீடு இருக்கு, நல்ல லாவிஷ் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காரு. அதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். அதெல்லாம் நீங்க கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க, எங்கிருந்து ஃபண்டிங் வந்திருக்கு, கோழி கடை நடத்துறாரு, 2 வீடு எப்படி வச்சிருக்காரு, எங்கிருந்து ஃபண்டிங் வந்திருக்கு, இதெல்லாம் நீங்க கொஞ்சம் விசாரிச்சு உடனடியாக ஆக்ஷன் எடுத்து எனக்கும் என் ஃபேமிலிக்கும் நீங்க ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்றத நம்ம கேட்டிருக்கோம்.
போலீஸ் விசாரணையில அவர் வந்து 2 வருஷமா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு ரெகுலரா. நான் சின்ன வயசுல இருந்து எழுதுவேன், அதுபடிதான் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
இப்ப இல்ல எனக்கு என்னுடைய
அதுல என்ன எழுதி? அதுல என்ன எழுதி?
அதுல வந்து உங்களுக்கு தெரியும், நான் ஒரு பிஜேபி லீடர். என் வீட்டுல முன்னாடி 2 வருஷமா எழுதல. நான் பெயிண்ட் அடிச்சு 3 மாசம் முன்னாடி அடிச்சிருக்கேன் பெயிண்ட். நீங்க வந்து பாருங்க, அபார்ட்மெண்ட் நீங்க வந்தீங்கல்ல, பெயிண்ட் அந்த இடம் மட்டும்தான் பெல் அடிக்கிற இடம். அந்த இடத்துல 3 மாசமா அது இப்பதான் பாக்குறோம் நாங்க. இது முன்னாடி நோட் பண்ணல, இது முன்னாடி நோட் பண்ணதான் நானே சொல்லியிருப்பேனே, நானே போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பேன், இதை விட்டுருக்க மாட்டோம் இல்லையா. நாங்க பாக்குறோம். எப்படி பாக்குறோம்? நேத்து பாம்பு ஸ்குவாட் வராங்க வீட்டுக்கு. பாம்பு ஸ்குவாட் வரும்போது லோக்கல் போலீஸ் வராங்க அவங்களோட. அவங்க பாக்குறாங்க, சிசிடிவில இருக்குது, அவங்க பாக்குறாங்க, என்ன சார் இந்த மார்க்கிங்னு கேக்குறாங்க. அப்பதான் நான் வெளியே வந்து நான் காட்டுறேன், என்னங்க இது இந்த மார்க்கிங் இருக்கு அப்படின்னு. அப்ப போட்டோ எடுக்கிறோம் நாங்க. அந்த போட்டோவை தான் நம்ம வந்து சர்க்குலேட் பண்றோம், இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி. நேத்து பாம்பு ஸ்குவாட் வரலாம், இதை நான் கண்டுபிடிச்சிருக்க முடியாது, ஏதோ ஒரு மார்க்கிங் இருக்கேன்ட்டு. அது இன்டூ மார்க் போட்டிருக்காரு. இது இந்த மாதிரி தான் வந்து மார்க் பண்ணுவாங்கன்றது ஐஏ இன்டெலிஜென்ஸ்ல இருக்கவங்களுக்கும் ஐபில இருக்கிறவங்களுக்கும் தெரியும். அதனால வந்து அதை ரொம்ப டீப்பா உள்ள போக விரும்பல. அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தேவை என்னுடைய குடும்பத்துக்கு. ஏன்னா நாங்க வெளியில சுத்துற ஆளுங்க, கட்சி வேலை செய்யறதுக்காக வெளியே போறோம். போனா ஒரு வாரம் 2 வாரம் ஆகும். வீட்டுல என் சின்ன குழந்தை இருக்கு, பாதுகாப்பு கேட்டிருக்கோம். ஸோ ஆக்ஷன் எடுக்கிறேன் இருக்காங்க.